ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், மருதாணிக்கு வந்து கோன் மருதுன்னு பேர். இது இதை வந்து அதோட புதுசாக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் ஏஜேன்ட்டு. உங்களுக்கு தேவைன்னா எவ்வளோ வேணுமோ சொல்லுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு பார்சல் போட்டு விட்றோம். எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களோட ஜிபே தரோம். இப்போ அமௌண்ட்டை போட்டுட்டு எவ்வளோ கோன் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் நீங்கள் ஓகே சொல்லியிருந்தா நான் வந்து டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். அந்த நம்பர் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கால் பண்ணுங்கள். எந்த கடைகள் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இது வரைக்கும் நாங்கள் பார்சல் பண்ணிட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து இன்னும் இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். எங்களோட நம்பர் வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள் எங்கள் நம்பரை. அதேமாதிரி வந்து உங்களுக்கு இது வந்து கை ஃபுல்லாக போடுறது. இது வந்து கை ரெண்டு கைக்கு போடுற மருதாணி இது. இதில் வந்து இது மில்லியன் கணக்கில் கிராம் கணக்கு இருக்குது. இதில் இது வந்து ஒரு விலை வந்து முப்பத்தஞ்சு ரூபா இதோட விலை. இந்த இருக்குது பாருங்கள், இது முப்பத்தஞ்சு ரூபா. உங்களுக்கு வேணும்னா இந்த பாருங்கள், மொத்தத்துக்கு வச்சுருக்கு பாருங்கள். அதை ஒன்று ரெண்டு மூணு மொத்தம் வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து பத்து வரும். அதே மாதிரி நகத்துக்கு போகிறது இருக்குது பாருங்கள், நகம், அதுக்கு மருதாணி வந்து இதோ இருக்குது பாருங்கள். அதே கம்பெனியில் தான் இருக்குது. அதே ஜே ஜே தான் அது, ஏஜே தான் அது. நீங்கள் வேணுன்னா சொல்லுங்கள், நான் போட்டு விட்ருவோம். இது வந்து இருபத்தஞ்சி ரூபா தான் அது. அது வந்து முப்பத்தஞ்சு ரூபா. அந்த மருந்துலாம் அதிகமாக இருக்கும், இதில் கம்மியாக இருக்கும். அது நகத்துக்காக உள்ளது. நீங்கள் உடனே சொல்லுங்கள், போட்டு விட்ருவோம் நமக்கு.
அப்படியே வந்து ஐயோ ஒரு விநாயகருடைய கேட்டுட்டு கொடக்கடை கிடக்குறது.
நான் தாங்க அந்த ஓனர். உங்களுக்கு மருதாணி வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து நான் டிஸ்பிளேயில் போட்டு விட்றேன். உங்களுக்கு இது வேணுன்னா சொல்லுங்கள். உடனே வந்து எந்த எந்த தமிழ்நாடு எங்கே வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் போட்டு விட்றோம். நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் எந்த இடத்துல சொன்னாலும் சரி, நீங்கள் எங்களோட நம்பர் உங்களோட நம்பரை கொடுங்க. அட்ரஸ் கொடுத்துட்டு இதுதான் என்னோடய நம்பர் சொல்லி மொபைல் நம்பரும் கொடுங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் பார்சல் போட்டு அனுப்பி விட்றோம். எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது வந்து கடைகளுக்கு நாங்கள் போடுவோம். எவ்வளோ பீஸ் வேணுமோ சொல்லுங்கள், அதை நாங்கள் போட்டு விட்றோம். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோங்கிறது நான் அமௌண்ட்டு சொல்கிறேன். நீங்கள் கடை வியாபாரம் பண்ணாலும் கடை வியாபாரம் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து வீட்டுக்கு தான் வேணும்னா வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து ஒரே ரேட்டு தான். கடைகளுக்கு மட்டும் அஞ்சு ரூபா கம்மி பண்ணி தான் கொடுப்போம் நாங்கள். அது மாதிரி தான் சொல்லுங்கள், உடனே உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துட்றேன்.
ஆனால் இதை வந்து மருதாணி வந்து மெஹந்தி, இது மெஹந்திங்கிறது ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் இருக்கும். சாதா வந்து இந்த பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய் இருக்குது பாருங்கள், அது உடனே போயிடும். இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். வேணால் சொல்லுங்கள், போட்டு விட்ருவோம் நம்ம.
கெமிக்கல்.
இது கெமிக்கல் கிடையாது, மரத்தில் அரைச்சி இலையை அரைச்சி நாங்கள் தூளாக நுணுக்கி மாவு மாரி வச்சு நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு. இது கெமிக்கல் ஊற்றி கொடுக்குறதும் இருக்குது, பத்து ரூபாய்க்கு இருக்குது. அது நமக்கு செட் ஆகாது. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கெமிக்கல் உள்ளாத நாங்கள் மரத்தில் அரைச்சி கொடுக்குறது உடனே. நீங்கள் பேசுனா தமிழில் பேசுங்க, தமிழில் அடிங்க, அதுக்கு நான் விவரத்தை சொல்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பே கேளுங்க, லைவில் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு பண்ணிவிட்டு கமாண்ட் சொல்லுங்கள், தமிழில் அடிங்க, எல்லாம் இங்கிலீஷில் வருது. மெஹந்தி பார்த்தீங்களா, மெஹந்தி இதோ இருக்குது பாருங்கள் மெஹந்தி. இது வந்து கைக்கு போகிற மெஹந்தி ஏஜென்ட்டு நாங்கள் புதுசாக மரத்தில் உருவி அது இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். மரத்தில் உருவி நாங்கள் தூளாக நொறுக்கி அதுக்குள்ளே தண்ணியை கலந்து உங்களுக்கு பாக்கெட்டில் கொடுக்குறோம். இது நம்ம மரத்தில் கரைச்சிற மருதாணி தான், அது வெளி மருதாணி கிடையாது. அதுமாதிரி நகத்தில் உள்ளதுக்கும் இருக்குது, அதுக்கு தனி மருதாணி. அது நகத்தில் நல்லா பக்காவுங்கிறதுக்காக இதில் உள்ளது. கெமிக்கல் எதுவுமே நாங்கள் சேர்க்கலை. கெமிக்கல் இல்லாத மருதாணி ரெண்டுமே. நீங்கள் கெமிக்கல் இல்லாத மருதாணி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கும் ஒன்றுமே செய்யாது, நல்லாயிருக்கும். இப்போ வரதெல்லாம் கெமிக்கல் வராங்க. நமக்கு கெமிக்கல் போடாமல் நாங்கள் ஒரிஜினலாக நாங்கள் மரத்துலேன்னு உருவி அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ போட்டு விட்றேன். நீங்கள் பார்த்து என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு நம்பர் எவ்வளோ கொடுத்துருக்கேன், நம்பரை எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கொடுத்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு என்னங்கிறத நான் குறைச்சி செய்கிறேன். கடைகளுக்கு இருந்தால் கம்மி பண்ணி கொடுக்கலாம், வீட்டுக்கு இருந்தால் கம்மி பண்ணி கொடுக்க முடியாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸுகளை வாங்க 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 லைவில் வாங்க, லைவில் பேசுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமாண்டு சொல்லுங்கள், என்ன பதில் எப்படி அடுத்தது மருதாணி எப்படி போகிறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, என்ன செய்யலான்னு சொல்லுங்கள், என்ன செய்யலான்னு பாருங்கள். வாங்க வாங்க டக்குன்னு வாங்க. லைவ் வந்து லைவ் போட்டிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு என்னோடய லைவ் வாங்க.
லைவில் வாங்க வாங்க பேசுங்க ஃப்ரெண்ட்ஸை. இது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்போ தான் நம்ம வந்து உங்கள்கிட்ட பேச முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. வாங்க, நான் இன்னமிக்கே வந்து ஆறு டு ஆறரை வரைக்கும் நாங்கள் போடுவோம் இன்றைக்கி, ஏன்னா புதுசாக வந்திருக்கோன்ட்டு. நீங்கள் மறு மெஹந்தி, சாப்பாடு எல்லா விஷயத்தையும் நான் சொல்லுவேன் உங்கள்கிட்ட. ஏன்னா எங்களோட கம்பெனி ஏஜே, அதை முதல்ல மெஹந்தின்னுட்டு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மெஹந்தி இதோ இருக்குது பாருங்கள், நீங்கள் வந்து பாருங்கள். வந்து வாங்க வாங்க வந்து பாருங்கள், வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எனக்கு
இல்லை, எனக்கு இந்த வருஷத்தை மணியாரம்
எனக்கு யார் வரான்னு சொல்லி அவங்கள மட்டும் நான் என்னோடய மெம்பர்ஸாக வச்சுருப்பேன். நான் அவங்களுக்கு மட்டும் கால் பண்ணி பேசி லைவ் போட்டுருவேன்.
நம்பர் வச்சுருந்தா இந்த நம்பர் வச்சுருக்கேன்.
மெஹந்தி வந்து நமக்கு இதில் வந்து பொருள் வந்து பாருங்கள், சின்னது வந்து மருந்துன்னு வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் நகத்துக்கு மட்டும் போகிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம் ஏஜென்ட்டு. நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா உடனே சொல்லுங்கள். வெப்சைட்டில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரிஜினலாக நாங்கள் செய்கிறோம், டூப்ளிகேட்டு கிடையாது. இது நாங்கள் மரத்தில் உருக்கி உடனே நாங்கள் செய்கிறோம், அந்த மரத்துக்கு உள்ளது செய்கிறோம். நீங்கள் வந்து உடனே சொன்னீங்கன்னா போட்டு விட்டுறலாம். மருதாணி என்ன யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் கமாண்டு சொல்லுங்கள், எவ்வளோ அனுப்புறது, என்ன அனுப்புறது, யார் யார் சொல்லுங்கள், நம்பர் அனுப்புங்க. அதே மாதிரி நான் ஜிபே நம்பர் தரேன், அதுக்கு நீங்கள் அமௌண்ட் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்சலில் வந்துடும். எந்த இடத்துல இருக்கீங்கன்னா அந்த இடத்துக்கு நான் வந்துடும், குரியரில் விட்டுருவோம், நாங்கள் போட்டு விட்டுருவோம்.
எங்களுக்கு ரொம்ப தான் வந்து
அதே மாதிரி இந்த பெருசாக இருக்குது பாருங்கள், பெருசு எவ்வளோ வேணுமோ நாங்கள் சும்மா சாம்பிளுக்காக இப்போ நான் வச்சுருக்கோம். ஆனால் உங்கள் குடோனில் வச்சுருக்கோம் நிறையா. வேணுன்னா சொல்லிங்கன்னா உடனே நாங்கள் போட்டு விட்ருவோம் நாங்கள். இது கம்பெனி பேர் வந்து ஏஜே மெஹந்தி. எங்கள் ஆஃபீஸ் வந்து அட்ரஸை நான் பிறகு சொல்கிறேன், எங்கள் கம்பெனி அட்ரஸை. நீங்கள் வந்து ஓகேன்னு சொன்னீங்கன்னா எங்கள் கம்பெனி அட்ரஸை நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம். அதுக்கு நீங்கள் மெயில் அனுப்பி என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். வந்து என்னோடய கம்பெனி வந்து பாருங்கள். வாங்க, நாலு பேர் தான் வந்திருக்கீங்க, நாலு லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அம்மாவோட பாவம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
பங்களான்னு பங்களா
யாருமே லைக் பண்ண மாட்டீங்க.
ம்.
வாங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அந்த இடம் வந்து
லைக் பண்ணிட்டு நமக்கு வந்து எவ்வளோ என்ன கோனு என்னென்ன கோன் வேணும். ஆனால் பதினஞ்சு ரூபா கோனும் இருக்குது. ஆனால் அது வந்து ரெண்டு ஒரு நாள் தான் நிற்கும், போயிடும். நைட்டு விட்டிங்கன்னா காலையில் போயிடும். இது அந்த ம மெஹந்தி கிடையாது. இது ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும். இது ஒரிஜினலாக நாங்கள் செய்கிறது வந்து பத்து பதினஞ்சு ஒரு மாதம் கூட இருக்கும், சொல்ல முடியாது. நீங்கள் சொல்லுங்கள், உடனே வந்து நம்ம இது பண்ணிடலாம். வாங்க வாங்க லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய லைக் பண்ண மாட்டீங்க, ரெண்டு பேர் தான் இருக்கீங்க.
அஞ்சு தான் போடணும்.
டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க, இன்னும் முடிச்சு விட்ருவோம். ஆறரைக்கு ஆறரைக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஓ, இன்றைக்கி கூட டைம் ஆகிடுச்சிங்களா? ஓகே வாங்க,
வெளியே பார்த்துட்டு வந்துட்டாங்க.
டைம் வந்து ஆகிட்டுருக்கு. வாங்க வாங்க வாங்க, ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க. வாங்க வாங்க, ரெண்டே பேர் தான் வந்திருக்கீங்க. லைக் பண்ணிட்டு வாங்க.
ஏதாச்சும் ஒண்ணு கிடைச்சிட்டா
வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க,
ஏமாத்துற ரிஸ்க வரை கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க.
வந்து பேசுங்க வாங்க. உங்களுக்கு மெஹந்தி வேணுன்னா உடனே வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் உடனே சரிங்க என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
என்ன வேணும்?